இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
நான் உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறை வார்த்தை 44. காலை கதிரவன் உதிக்கின்ற தருணத்திலே அனைவரும் தன்னுடைய பணிகளுக்காக பரபரப்பாகி ஓடிக்கொண்டிருந்த அந்த நேரம் அது. நிலவு தன் ஒளியை இழந்து சூரியன் தன் ஒளியை கொடுக்கின்ற தருணம் அது. அந்த நேரத்தில் ஒரு பெண்மணி தொலைநாட்டிற்கு கடல் கடந்து பயணம் செய்ய இருக்கிறார். கடல் கடந்து வேணால் பயணம் செய்து விடலாம், ஆனால் கண்ணீர் விடாமல் தன் வாழ்க்கையை கடக்க முடியாது என்பதற்கேற்ப அவர் தன்னுடைய பணியை செய்வதற்காக கடல் கடந்து பயணம் செய்வதற்கு தன்னையே தயார் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி தயார் செய்து கொண்டு அந்த விமான நிலையத்திற்கு செல்லும் பொழுது அவருடைய பெட்டியானது சோதனைப்படுத்தப்படுகிறது. அந்த பெட்டியானது சோதனைப்படுத்தப்படும் பொழுது அவருடைய பெட்டியில் போதைப் பொருள் இருப்பது கண்டெடுக்கப்படுகிறது. சாட்சி என்றாலும் சம்பிரதாயம் என்றாலும் இரண்டு சாட்சிகள் தேவைப்படுகிறது. எனவே அவர் கையும் மெய்யுமாக அகப்பட்டு கொள்கிறார். நெருப்பில் இடப்பட்ட புழு போட துடிக்கிறார், கத்துகிறார், கதறுகிறார். ஆனால் அழுது புரண்டு விழுகிறார். ஆனால் கேட்பார் யாரும் இல்லை. அவர் மிகுந்த மனவேதனையோடு கூனி குறுகி கொண்டு யாரை நிமிர்ந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இத்தகைய அவமானத்திற்கு தன்னுடைய நண்பரே தள்ளிவிட்டார் என்பதை அறிந்து நம்பிக்கை துரோகம் செய்ததை உணர்ந்து மிகுந்த வேதனைப்பட்டு மனதிற்குள் புழுங்கி கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவரை கைது செய்து அவரை சிறையில் அடைக்கிறார்கள். அவர் 4 சுவற்றுக்குள் முடங்கி போய் கிடக்கின்றார். அவருக்கு தூக்கு தண்டனையானது வழங்கப்படுகிறது. தன்னுடைய வாழ்க்கை என்றது இப்படி முடிந்து விட்டதே என்று நினைத்து நினைத்து தினமும் அழுது கொண்டே இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் நாட்கள் நகர்கிறது, காலங்கள் கணிகிறது, வாரங்கள் விரைகிறது, நாட்கள் உருண்டோடு கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவரை பார்ப்பதற்காக கடல் கடந்து முகவரி தெரியாத முகம் தெரியாத ஒருவரை பார்ப்பதற்காக அவர் வந்து, உன்னை ஆண்டவர் அன்பு செய்கிறார், நீ ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள், தைரியமாக இரு என்று இந்த வார்த்தை சொல்லும் பொழுதுதான் தன்னுடைய வாழ்க்கையை திருப்பி பார்க்கிறார். ஆலய பணிகளை சிறப்பாக செய்யக்கூடியவராகவும் ஜெபமாலை ஜெபிப்பவராகவும் தவ முயற்சிகளை மேற்கொள்ளவராக இருந்தவர் யாரோ ஒருவர் செய்த தவறினால் செய்யாத குற்றத்திற்காக நான் சிறையில் அடைப்பட்டிருக்கிறேனே என்று அவர் நினைத்து கொண்டிருக்கின்றார். 4 சுவற்றுக்குள் பூனை கூட புலியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இப்படி முடங்கிக் கொண்டு இந்த 4 சுவற்றுக்குள்ளே இருக்கிறோமே என்று நினைத்து கொண்டு அவர் தன்னிடம் இருக்கக்கூடியவர்களுக்கு நற்செய்தி அறிவிப்பவராக மாறுகிறார். அவர்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தியை எடுத்து கூறக்கூடியவராக இருக்கிறார். தனக்கு துரோகம் செய்தவரை ஒரு மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை அவர் ஏற்பாடு செய்து கொள்கிறார். அவரையும் மன்னிக்கக்கூடிய மனம் கொண்டவராக இருக்கின்றார்.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் 6 இறைவார்த்தை 27-28 உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று லூக்கா நற்செய்தியாளர் கூறுகிறார். 1 பேதுரு அதிகாரம் 3 இறைவார்த்தை 9 தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், பழிச்சொல்லுக்கு பழிச்சொல் கூறாதீர்கள், ஏனென்றால் கடவுள் வாக்களித்த ஆசியை உரிமையாக்கிக் கொள்வதற்கே அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். லேவியர் நூல் அதிகாரம் 19 இறை வார்த்தை 18 பழிக்கு பழி என உன் இனத்தார் மேல் காழ்ப்பு கொள்ளாதே, உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக, நான் ஆண்டவர் என்று லேவியர் நூலிலே வாசிக்கின்றோம். பகைவரிடம் அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். நான் உங்களுக்கு சொல்கிறேன். பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது கடவுள் இறைவாக்கினர் வாயிலாக மக்களுக்கு தன்னுடைய மக்களுடைய வாழ்க்கை நிறை தவறான வாழ்க்கை வாழ்ந்ததன் காரணமாக அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதற்காக, தவறை தட்டி கேட்பதற்காக இறைவாக்கினர்களை அழைப்பு விடுத்து அவர்களை இறைவாக்கு உரைக்க அந்த மக்களிடம் அனுப்புகிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் புதிய நெறி கொண்டவராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ற அதிகார தோரணையோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறுகிறார். 3 முறை மறுதளித்த பேதுருவும் 30 வெள்ளிக்காசுக்காய் காட்டி கொடுத்த யூதாசும் சந்தியில் சத்தியம் செய்து வாருங்கள் போவோம் அவரோடு இருப்போம் என்று சொன்ன தோமையார் கூட அவரை விட்டு ஓடிவிடுகிறார்கள். ஆனால் யோவானும் அன்னை மரியாளும் ஆண்டவருடைய அந்த சிலுவை பயணத்தில் கடைசி வரை அவரோடு துணை நிற்பவராக இருக்கின்றார்கள். எத்தனையோ பேருக்கு அந்த வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் 3 ஆண்டு காலம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு உண்டு உறவாடி உரையாடி இறை அனுபவம் பெற்றவர்கள் அந்த வாய்ப்பை இழந்து ஓடுகிறார்கள். ஆயரை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்பதற்கேற்ப அவர்கள் சிதறி ஓடிவிடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்த யூதர்களுக்காக தன் தந்தை கடவுளிடம் பரிந்து பேசுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரையும் பகையாளியாக நினைக்கவில்லை. ஆனால் அந்த யூதர்கள் இயேசுவை பகையாளியாக நினைத்தார்கள். அவர்களுக்காக இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிறார். தந்தையே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். உங்களை வெறுப்போருக்காக நீங்கள் நன்மை செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அற்புதமும் அதிசயம் செய்யும் பொழுது யூதர்கள் அவரை வெறுத்தார்கள். அவர்களுக்கு மத்தியிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்காக நன்மை செய்வதற்காக தந்தை கடவுளிடம் அவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். அவருடைய உடல் நோய்களை குணப்படுத்துகிறார். உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள். தன்னை சபித்து இந்த ஆளை தெரியாதென்று 3 முறை மறுதளித்த பேதுருவை திருச்சபையின் தலைவராக உயர்த்தி, நீ என் பாறை, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் பேதுருவுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கின்றார்.
உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட வலப்புறமும் இடப்புறமும் அறையப்பட்ட அந்த கள்வர்கள், இடதுபுறம் இருக்கக்கூடிய அந்த கள்வர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இகழ்ந்து பேசுகிறார். ஆனாலும் அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ஆனால் வலப்புறம் இருக்கக்கூடிய அந்த கள்வர், ஆண்டவரே நீர் ஆட்சியுரிமையோடு வரும்பொழுது என்னை நினைவில் கொள்ளும் என்று சொல்லும் பொழுது இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்பா என்று கூறுகிறார். தன்னை இகழ்ந்து பேசுவோருக்காக கூட ஆண்டவர் இறைவனிடம் வேண்டுகிறார். அந்த சிலுவையில் அறையப்பட்ட நேரத்தில் கூட அந்த யூதர்களுக்காக தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று கூறுகிறார். பழைய ஏற்பாட்டில் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், தீமைக்கு தீமை செய்யுங்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டுங்கள், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்காக ஆசை கூறுங்கள், அவர்களுக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று ஆண்டவர் புதிய நெறி கொண்டவராக, புதிய ஒரு புரட்சிகரமான ஒரு செய்தியை கொடுப்பவராக இருக்கின்றார். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று கூறுகிறார். ஆனால் நாம் மன்னிக்க முடியும், ஆனால் மன்னிக்க முடியும் என்று சொல்வது எளிது, ஆனால் அதை செயல்படுத்துவதுதான் மிகவும் அரிதாக இருக்கிறது. சொல்வது எளிது, ஆனால் அந்த சொல்லியவாறு நாம் நடந்து கொள்வதுதான் அரிதாக இருக்கின்றது. புனித இரண்டாம் ஜான் பால் அவருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அவர் 1981ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி பாத்திமானுடைய திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக அவர் செல்கின்ற ஊர்தியில் செல்லும் பொழுது அவரை ஒரு இளைஞர் 4 தோட்டாக்களால் அவருடைய உடலை துளைக்கிறார். 2 தோட்டாக்கள் அவரை துளைக்கிறது, 2 தோட்டாக்கள் கூட்டத்தில் இருக்கிறவர்களை துளைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் சிகிச்சைக்காக உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். மெதுவாக அவர் உடல்நலம் தேறி வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தன்னை சுட்ட இளைஞரை சிறைச்சாலையில் சென்று பார்த்து அவரோடு கை குலுக்கி அவருடைய தன்னை கொலை செய்தவரை கூட அவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். புனித மரிய கொரற்றி அவருடைய வாழ்க்கையில், அந்த புனிதருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஒரு இளைஞர் அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர் அவரிடம் தவறாக நடந்து கொள்ள முயலும் பொழுது அவர் தன் கற்பை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் ஆண்டவரிடம் என் கற்பை தாரை வார்த்து கொடுத்து விட்டேன், ஆண்டவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லும் பொழுது அவரை 14 முறை சரமாரியாக அவர் கத்தியால் குத்துகிறான். ஆனால் அவர் இரத்த வெள்ளத்தில் இறந்து விடுகிறார். இறுதியாக அவருடைய பெற்றோர் அவரை சிறைச்சாலையில் சென்று அவர் செய்த தவறுக்காக அவருடைய பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்கிறார். அவர்களும் மன்னிக்கக்கூடிய மனநலம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது நாமும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு வாழ்ந்து காட்டினார், முன்மாதிரி காட்டினார். பேதுரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்கும் பொழுது, ஒருவர் தமக்கு எதிராக பாவம் செய்தால் 7 முறை மன்னிக்கலாமா என்று கேட்கும் பொழுது 7 முறை 70 தடவை என்று கூறுகிறார். அப்படி என்றால் மன்னிப்புக்கு ஒரு எல்லையே இல்லை. எப்படி கடலுக்கு எல்லை என்பது இல்லையோ அதே போல் மன்னிப்பதற்கு எல்லையே இல்லை என்று ஆண்டவர் கூறுகிறார். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களை, நாமும் மன்னிக்கக்கூடிய மனநலம் கொண்டவராக பற்றற்ற மனநிலை கொண்டு இருக்கும் பொழுதுதான் நாமும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்வதை நாமும் செயல்படுத்துபவர்களாக இருக்கும் பொழுது நாமும் ஆண்டவருடைய அந்த இறை திட்டத்தில் நாமும் பங்கேற்போம். பாவிகளும் விலை மகளிரும் ஆண்டவருடைய இறையாட்சி பந்தியில் அமர்வது போல நாமும் ஆண்டவருடைய அந்த இறையாட்சி பந்தியில் அமரும் பொழுது நாமும் ஆண்டவருடைய சீடர்களாக வாழ முடியும். கானாவூர் திருமணத்தில் அன்னை மரியாளும் இயேசுவும் அழைப்பு பெற்றிருந்த சூழ்நிலையில் அவர்கள் ரசம் தீர்ந்தபோது தவித்து கொண்டிருந்த பொழுது அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது அங்கே புதுமையானது நிகழ்த்தப்படுது. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்கிறார், நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் அதிகார தோரணையோடு சொல்கிறார். எனவே நாமும் அத்தகைய அதிகார தோரணை கொண்ட ஆண்டவரோடு நாமும் அவருடைய வழித்தடங்களில் நடக்கும் பொழுது ஆண்டவர் செய்யக்கூடிய அந்த பணிகளில் நாமும் செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஆண்டவர் இட்டு சென்ற பணியை அன்னை மரியாள் தன் சீடர்களை திடப்படுத்தி அவர்களை அந்த பணியை செய்வதற்கு தன்னையே தயார் செய்தது போல நாமும் ஆண்டவருடைய பணியை செய்யக்கூடியவர்களாக வாழ்வோம். நான் உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவார்த்தை 44.